குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருளிய திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் பதினொன்று. அவன் பெயர் நந்தி, அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெருந்தெய்வம் யாதும் ஒன்று இல்லை, முயலும் முயலில் முடிவும் மற்ற ஆங்கே பெயலும் மழை முகில் பேர் நந்திதானே. சிவபெருமானே உயிர்களுக்கு அருள் செய்பவன் அப்படின்னு அர்த்தம். தொலைவிலும் பக்கத்திலும் எமக்கு முன்னவனான இறைவனின் பெருமையை நினைக்கின் அவருக்கு ஒப்பான தெய்வம் வேறொன்றும் இல்லை. முயற்சியும் அதன் பயனும் மழை பெய்கின்ற மேகமும் அப்பெருமானே ஆகும். அவனது பெயர் நந்தியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பனிரெண்டு. அவனே தலைவன், கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் என் இழி தேவர்கள் இறந்தார் என பலர் மண்ணுருவார்களும் வான் உருவார்களும் அண்ணல் இவன் என்று அரியகிலார்களே. கண்ணுதலோன் அப்படின்னா நெற்றியில் கண் உடையவனான சிவபெருமான். அந்த கண் தீமயமானது. எண்ணிலி அப்படின்னா எண்ணில்லாதவர், மண் உருவார் அப்படின்னா மண் உலகத்தவர், வான் உருவார் அப்படின்னா தேவ உலகில் வாழ்பவர், அண்ணல் அப்படின்னா பெருமையுடையவர், அரியகில்லார் அப்படின்னா அறிய மாட்டாதவர். சிவபெருமானின் ஆற்றலை உலகத்தவரும் தேவரும் அறியவில்லை அப்படிங்கிறது அர்த்தம். நெற்றி கண்ணை உடைய சிவபெருமான் நிகரில்லாத அன்புடன் அழியாதிருக்கவும் எண்ணில்லாத தேவர்கள் இறந்தனர். மண்ணுலகத்திலும் விண்ணுலகத்திலும் வாழ்கின்ற பலரும் இப்பெருமானே அழியாதிருக்க அருள் செய்பவன் என்று அறியாதிருக்கின்றனர். என்னே அவர்தம் அறியாமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதிமூன்று. உள்ளவனும் இல்லவனும் ஆவான் மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் என் அளந்து இன்னம் நினைக்கிலார் ஈசனை விண் அளந்தான் தன்னை மேல் அளந்தார் இல்லை கண் அளந்து எங்கும் கடந்து நின்றானே. தேவர்கள் சிவபெருமானை நினைப்பதில்லை. இதற்கு காரணம் அவர்கள் இன்பத்தில் திளைப்பதுதான். எண் அப்படின்னா அறிதல், விண் அப்படின்னா அண்டம், கண் அளத்தல் அப்படின்னா கண்ணுடன் கலந்து நிற்றல். மண் உலகத்தை அளந்த திருமால் அவனது கொப்புழில் தோன்றிய நான்முகன் முதலிய தேவர்களும் சிவனை எண்ணத்தில் நிறுத்தி நினையாது இருக்கின்றனர். வானத்தில் விரிந்து விளங்கும் பெருமானை மன்னவர் கடந்து போய் அறிய முடியவில்லை. ஆகவே அப்பெருமான் மண்ணில் கலந்தும் எல்லாவற்றையும் கடந்தும் விளங்குகின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினான்கு.
எதனையும் கண்காணிக்கின்றவன். கடந்து நின்றான் கமலமலர் ஆதி கடந்து நின்றான் கடல் வண்ணன் எம்மாயன் கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன் கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. சுவாதிட்டானத்திற்கு நான்முகனும் மணிப்பூரகத்திற்கு திருமாலும் அநாகத சக்கரத்திற்கு ருத்ரனும் அதிதேவதைகள் ஆவார்கள். கண்டத்துக்கு மகேஸ்வரனையும் புருவநடு ஆக்ஞை சக்கரத்திற்கு சதாசிவனையும் தேவதை என்பார்கள். சிவபெருமான் சுவாதிட்டானம் என்னும் மலரில் விளங்கும் நான்முகனை கடந்து விளங்குகின்றான். மணிப்பூரகத்தில் உள்ள எம் மாயனான திருமாலை கடந்துள்ளான். அந்த இருவருக்கும் மேல் அநாகத சக்கரத்தில் உள்ள ருத்ரனை கடந்துள்ளான். எம் மூவரையும் கடந்து சிரசின் மேல் நின்று யாவற்றையும் கண்ட வண்ணம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினைந்து. சோதியானவன் ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்து இருந்தான் அருள் சோதியுமாய் சுருங்காதது ஓர் தன்மையுள் நீதியுமாய் நித்தம் ஆகி நின்றானே. ஆதி அப்படின்னா படைப்பவன், அரண் அப்படின்னா அழிப்பவன், வேதியுமாய் அப்படின்னா மாற்றம் செய்பவனாயும், நித்தம் அப்படின்னா அழியாத தன்மை. சிவபெருமான் உலகை படைப்பவனாகவும் அழிப்பவனாகவும் உடலை காத்து மாற்றம் செய்பவனாகவும் அவற்றை கடந்தும் விளங்குகிறான். அவன் திருவருள் பேரொளியாய் குவியாத இயல்புடன் ஊழினை இயக்குபவனாகவும் என்றும் அழியாத தன்மை உடனும் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினாறு. தேவர் வணங்குவது ஏன்? கோது குலாவிய கொன்றை குழல் சடை மாது குலாவிய வாழ்நுதல் பாகனை யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாவி குணம் பயில்வாரே. கோது அப்படின்னா நரம்பு, குலாவிய அப்படின்னா பொருந்திய, மாது அப்படின்னா அழகு, வாழ்நுதல் அப்படின்னா ஒளியுடைய நெற்றியுடைய உமா தேவியார், குழல் சடை அப்படின்னா சுருண்ட சடை, யாது குலாவி அப்படின்னா என்ன என பாராட்டி, குணம் பயில்வார் அப்படின்னா குணத்தை பாராட்டுவார். மூவரும் தேவரும் குற்றத்துள் பொருந்தியுள்ளமையால் உமையொரு பாகனின் குணத்தை பாராட்ட மாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். சிவபெருமான் நரம்புடைய கொன்றை மலரை அணிந்த சுருண்ட சடையை உடையவன், அழகுடைய ஒளியுடன் கூடிய நெற்றியை உடைய உமை அம்மையை ஒரு பாகத்தில் கொண்டவன். அத்தகையவனை மூவர்களும் தேவர்களும் குற்றத்தில் பொருந்தி என்ன குணத்தை பாராட்டி நாடுவார்கள், நாட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினேழு. ஈசனுடன் கொள்ளும் தொடர்புக்கு ஒப்பில்லை. காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் மாயம் கத்தூரி அது மிகும் அவ்வழி தேசம் கலந்து ஒரு தேவன் என்று எண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லைதானே. காயம் அப்படின்னா உடம்பு, கொதிக்கினும் அப்படின்னா கலந்து இருப்பினும், மாயம் அப்படின்னா மாயை, கத்தூரி அப்படின்னா கானம், தேஜு அப்படின்னா ஒளி, எதிர் இல்லை அப்படின்னா ஒப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். பருமை நுண்மை ஆகிய உடம்புகள் இரண்டும் ஒன்றாய் கலந்து இருந்தாலும் மாயையின் தொடர்புடைய நுண்ணிய உடம்பில்தான் கானமானது மிகுந்திருக்கும். அந்த கானத்தின் வழியே மனம் பொருந்தி ஆன்மா தன்னை ஒளி வடிவமாய் காணினும் உடலை விட்டு வான் வடிவினனாகிய சிவனுடன் கொள்ளும் தொடர்புக்கு ஒப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினெட்டு. வரம் தருவான் வள்ளல் அதிபதி செய்து அழகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைத்தவம் நோக்கி அதுபதி ஆதரித்தாக்கம் அது ஆக்கின் இதுபதி கொள் என்ற எம் பெருமானே. அதிபதி அப்படின்னா தலைவன், அழகை அப்படின்னா அழகாபுரி அதாவது குபேரனின் நகரம், நிறைத்தவம் அப்படின்னா விந்துவை ஒளிமயமாக்கும் யோகம், அதிபதி அப்படின்னா வடக்கு திசை, ஆக்கம் அப்படின்னா சேமிப்பு, உயிர் சக்தி அப்படின்னு சொல்லலாம். வடக்கு திசைக்கு தலைவனாய் செய்த அழகாபுரி மன்னனான குபேரனை செல்வத்துக்கு தலைவனாக செய்த நிறைந்த தவத்தின் பயனை கருத்தில் கொண்டு அவ்வட திசையை போற்றி நீயும் சேமிப்பை பெருக்கினால் இவ்வடதிசைக்கு தலைவனாய் நீயும் ஆகலாம் என சொல்பவன் எம் தலைவன் ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பத்தொன்பது. சீவரின் தவத்தில் விளங்குபவன் இதுபதி ஏலம் கமழ் பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. இதுபதி அப்படின்னா வடக்கு திசை, அத்திசையில் சிவபெருமான் விளங்குகிறார். ஏலம் அப்படின்னா வாசனை, விது அப்படின்னா பலி, அது பாவ நிவர்த்திக்கு உரியது. முதுபதி அப்படின்னா சுடுகாடு, அது அப்படின்னா தவம், ஏழ் அப்படின்னா ஏழு ஆதாரங்கள், முதுபதி செய்தவன் அப்படின்னா சுடுகாடு ஆக்கியவன், உண்மையான தவம் செய்பவரிடத்தில் அவன் விளங்குவான் அப்படின்னு அர்த்தம். வடக்கு திசைக்கு தலைவன் விடய வாசனைக்கு இடமான ஏழு ஆதாரங்களையும் அழித்து பாழான நிலமாக்கியவன். அவன் பழமையாகவே அனைத்தும் அறிபவன், பாவங்களை போக்கும் பலியை கொல்லும் வடக்கு திக்கை இடமாக்கிக் கொண்ட சீவரின் உண்மை தவத்தை கண்டு அது செய்பவரையே இடமாக்கிக் கொண்டு எழுந்தருளுபவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபது. இடியும் முழக்கமும் ஈசர் உருவம். முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசன் உருவம் கடிமலர் குன்றம் மலை அதுதானே. முடிவு அப்படின்னா இறப்பு, அடிகள் அப்படின்னா சிவபெருமான், அறநெறி அப்படின்னா அறம் பிளஸ் நெறி, முழக்கம் அப்படின்னா ஒலி, கடி அப்படின்னா விளக்கம், இடி அப்படின்னா ஒலி, விந்து அப்படின்னா பஞ்சபூத தலைவர்களில் ஆகாய பூதராக இருக்கும் சதாசிவர் பயிற்சியாளரின் சிரசில் தியானத்தில் மேகம் ஒலிப்பது போல் தோன்றும் அப்படிங்கிறது கருத்துங்க. இறப்பையும் பிறப்பையும் கருவில் உதிக்கும் முன்பே வரையறை செய்தவன் சிவபெருமான். அவன் பொருந்தியுள்ள நியதியை அறிந்தால் அது விளக்கம் பொருந்திய கண் மலருக்கு மேல் உள்ள சிரசாகும். அந்த இறைவனது வடிவம் ஒளியும் ஒளியுமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இருபத்தி ஒன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.